ஓம் நம சிவாய. அப்பொழுதே மந்திர உபதேசம் பெற்ற மகிமையால் சிவதேஜஸோடு அர்ஜுனன் விளங்கவே தருமன் முதலியோர் இவனே காரிய சித்தி உண்டாக்கும் காரியத்தை சாதிக்க வல்லவன், மற்றவர் சாதிக்க மாட்டார்கள், வியாசர் மொழிந்தது உண்மையே என்று கருதி அர்ஜுனனை பார்த்து நமது பிழைப்பை பயன்படுமாறு செய்வாயாக என்று கூறி அவனை தவத்திற்கு அனுப்ப தீர்மானித்தார்கள். ஆயினும் அவனை பிரிந்திருக்க பயந்து கடைசியாக, அப்பா, எந்த வகையிலாவது தவம் செய்து எங்கள் கஷ்டத்தை நீயே ஒழிப்பாய் என்று கூறி அவன் தவம் செய்ய செல்ல விடை கொடுத்து அனுப்பினார்கள். திரௌபதி தன் துக்கத்தை மனதில் அடக்கிக் கொண்டு அர்ஜுனனை பார்த்து எப்படியாவது காரிய அனுகூலம் செய்து கொண்டு வர வேண்டும் என்று விடை கொடுத்து அனுப்பினாள். தருமன், பீமன், நகுலன், சகாதேவன், திரௌபதி ஆகிய ஐவரும் ஒன்று கூடி துக்கித்துக் கொண்டு நாம் அர்ஜுனனை பிரிந்து தைரியத்துடன் இருப்பது என்ன மகிமை என்று யோசித்தார்கள். அப்பொழுது வேத வியாசர் மீண்டும் அங்கு வரவே அவருக்கு ஆசனம் அளித்து பூஜித்து, சுவாமி, கஷ்டத்தில் இருக்கும் எங்களுக்கு தங்கள் தரிசனத்தால் மகிழ்ச்சி உண்டாகிறது. தாங்கள் சிறிது காலம் இங்கேயே இருந்து எங்கள் துயரத்தை ரட்சிக்க வேண்டும் என்றார்கள். வியாசர் அவ்வாறே அவர்களது விருப்பத்திற்கு இணங்கி நானா விதமான புண்ணிய சரித்திரங்களை சொல்லிக்கொண்டு அங்கு வசித்திருந்தார். அவ்வாறு இருக்கும் போது ஒரு நாள் வியாசர் சொல்லிக் கொண்டிருந்த ஒரு சரிதத்தில் தர்மராஜன் ஒன்று கேட்டான். வியாச முனிவரே, நான் துக்க சாந்தி அடைய வேண்டி ஒன்று வினவுகிறேன். இப்போது நாங்கள் அனுபவிக்கும் கஷ்டங்களைப் போல பூர்வத்தில் எவரேனும் அனுபவித்திருக்கிறார்களா, அல்லது நாங்கள் தான் அனுபவிக்கிறோமா என்று கேட்டான். வியாச பகவான் சொல்லலானார். கேளும் தர்மராஜனே, நீங்கள் அனுபவிப்பது ஒரு கஷ்டமா? மனைவியோடும் சகோதரரோடும் முனிவர்களோடும் வசித்துக் கொண்டு சூரியன் கொடுத்த அன்ன பாத்திர மகிமையால் சுகித்திருக்கிறீர்கள். மகாத்மாவான நலன் என்ற மன்னன் அடைந்த துக்கங்கள் அனந்தம். அரிச்சந்திர மன்னன் அதை காட்டிலும் பெரும் துயரமடைந்தான். எல்லோரை காட்டிலும் ஸ்ரீராமன் மிகவும் கஷ்டப்பட்டான். அவர்களுக்கு உண்டான சங்கடத்தை நான் எவ்வளவு காலம் சொன்ன போதிலும் சொல்லி முடியாது. இத்துக்கங்களை காட்டிலும் பிறப்பிலும் இறப்பிலும் உண்டாகும் துன்பங்களை கணக்கிட்டு சொல்ல முடியாது. முதலில் தாயின் வயிற்றில் கருவாக உண்டான பொழுதும் துக்கமே.
பிறக்கும் போதே அழுகை. யௌவனத்தில் சுகபோகங்களை அனுபவிக்கும் போது பல குறைபாடுகளாலும் துக்கமே. சம்சார தசையிலும் இல்லற காரியங்களிலும் துக்கமே. இறக்கும் பொழுதும் துக்கமே. ஆகையால் எப்பொழுதும் துக்கமே என்பதை உணர்ந்து தேக சுகம் அனித்தியம் என்று விடுத்து திடமான சத்தியத்தையே ஆசிரயித்து பகவானான சிவபெருமான் மகிழும்படி நடந்து கொள்ள வேண்டும். அவனை சேவித்தால் சகல துக்கங்களும் விலகும் என்றார். அதை கேட்டதும் பாண்டவர்கள் எங்கள் கஷ்டங்கள் எப்போதாவது விலகாமல் இருக்குமா என்று எண்ணி வியாசரையே நம்பியிருந்தார்கள். தவம் செய்ய சென்ற அர்ஜுனனோ வழியில் அநேக சுபசகுனங்களைக் கண்டு சத்துருக்ஷயமாகதாகவே நினைத்து தன் தவத்திற்கு யோக்கியமான இடங்களை பார்த்து கொண்டு சந்தோஷத்தோடு இந்திரகீல மலையில் கிருஷ்ணா நதி தீரத்தில் அசோகவனத்தில் ஸ்வர்க்கத்துக்கு ஈடான இடத்தில் தங்கி வியாசர் உபதேசித்த மந்திரங்களை மனதில் தியானித்து குருவான வியாசரை நினைத்து வணங்கினான். அவர் சொல்லியபடி விபூதி ருத்ராட்சங்களை அணிந்து முதலாவதாக இந்திர ஜபம் செய்து பிறகு பார்த்திவலிங்க பூஜை செய்வதற்காக கௌதம தந்திர விதிப்படி பார்த்திவலிங்கம் ஒன்றை செய்து அதன் முன்னால் இருந்து அதை பூஜித்து ஜெபம் செய்து கொண்டிருந்தான். முக்காலங்களிலும் மூழ்கி குளித்து சிவபூஜை செய்து வந்தான். இப்படியே கடுமையான தவம் செய்து கொண்டிருக்கும் போது அந்த லிங்க மூர்த்தத்தில் இருந்து தேஜஸ் ஒன்று கிளம்பியது. ஓம் நம சிவாய.